تعالى لحبيبه تعليما وتكريما ومخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. வானத்தை படைத்து, பூமியை படைத்து, நேரத்தை படைத்து, நொடியை படைத்து, தாயுடைய மடியில் குழந்தையாக என்னை படைத்து இந்த படியில் என்னை இருக்க வைத்திருக்கின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். மேலும் இந்த பாவிக்கும் ஒரு வாய்ப்பை தந்து இந்த பாவிக்கு தொழுகை என்ற சாவியை தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வார்த்தையை தம்முடைய வாழ்க்கையாகவே மாற்றி அமைத்து வாழ்ந்து மறைந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மேலும் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபை. நம்மெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு இரவுல இருக்கிறோம் தெரியல. ஒரு முக்கியமான இரவு, ஒரு சங்கை மிக்க இரவுல அல்லாஹ்வுடைய பத்தியும் ரசூலை பத்தியும் மகாராஜுடைய பயணத்துடைய சிறப்புகளை பற்றியும் பேசப்படுற பொழுது நம்மெல்லாம் நம்முடைய காதுகள் இங்கதான் இருக்கு, நம்ம உடல் இங்கதான் இருக்கு, ஆனா நம்முடைய மனசு வேற பக்கம் இருக்கு. நம்முடைய காதுகள் இங்கதான் இருக்கு, ஆனா நம்ம செவின்ற வார்த்தைகள் வேற இடத்துல இருக்கு. நம்முடைய பார்வைகள் இங்கதான் இருக்கு, ஆனா நம்முடைய பார்வையை தாண்டி நம்முடைய மனதிற்குள் பல பார்வைகள் இருக்கிறது. இங்க உள்ள கூட்டத்தில் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பு இல்ல. இப்ப நம்ம நான் கேட்கறேன், இப்ப சும்மா ஏதாவது நான் கேட்கறேன். இப்போ ஒரு நியூ இயர் வந்துட்டா, ஒரு பொங்கல் வந்துட்டா, ஒரு சப்போஸ் ஒரு தீபாவளி வந்துட்டா நம்ம எப்படி ஒரு, அதாவது நம்முடைய கலாச்சாரம் இல்லாட்டியும் கூட நாம எல்லாம் ஆ நியூ இயர் வந்துருச்சு கொண்டாடலாமா, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு மத்தியில அழகான மார்க்கத்துடைய முக்கியமான நாட்கள், முக்கியமான நாட்களில் நாம் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கின்றோம். சிந்தித்து பார்க்க வேண்டும், சிரிக்க கூடாது, சிந்திக்க வேண்டும். ஐயா சரிங்களா? சிந்திக்க வேண்டும். சிந்திப்பது மட்டும்தான் ஆழ்ந்த மனதோடு இருக்கின்றது. இப்போது சொல்லவர்கள், இப்போது பேசின அனைத்து நபர்களுடைய வார்த்தை நீங்க சிந்தித்தனா எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, எப்படி எல்லாம் துயரங்களை கண்டிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒவ்வொரு அல்லாஹ் படைத்த படைப்புகளுக்கும் ஒரு அடிப்படை. இங்க பாருங்க, ஒரு பென்சில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, ஒரு பென்சில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதோடைய அடிப்படை மரம்.
ஒரு மனிதன் அப்படின்னு எடுத்துட்டு சொன்னா அவனுடைய அடிப்படை மண். ஒரு ஷைத்தான் அப்படின்னு எடுத்து சொன்னா அவனுடைய அடிப்படை என்ன? நெருப்பு. இதை போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் ஒவ்வொரு அடி அடிப்படைகளை கொண்டு படைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுடைய பயணத்திற்கு புறப்பட தயாராக உள்ளார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புராக் என்ற வாகனம் கொடுக்கப்படுகின்றது. அந்த புராக்கை பற்றி அறிவு அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், அந்த புராக் என்ற வாகனம் மனித உடல் முதலில் இருக்கும். அந்த அந்த புராக்குடைய கால்கள் ஒட்டகத்துடைய கால்களை போல இருக்கும். ஆனால் நாம் எல்லாம் நினைக்க வேண்டும், அதனுடைய முகமெல்லாம் குதிரை போல இருக்குமா. இப்ப நம்ம நினைக்கலாம், இதை போல இருக்கும், இதை போல இருக்கும்னா அதே போல இருக்க, அதையும் மிஞ்சுகின்ற வார்த்தைகளாகத்தான் இருக்கும். நம் சிந்தனைக்கு அப்பாற்பட்டதுதான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த வாழ்க்கை. சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த புராக் என்ற வாகனத்துடைய வேகம் ஒளியை விடவும் வேகமாக உள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கின்றார்கள். அவர்கள் முதல் வானத்தை அடைகின்றார்கள். மொத்த வானம் எத்தனைப்பா? எத்தனை வானம்? ஏழு வானமா எட்டு வானமா? ஏழு வானமா? உனக்கு எத்தனை வானம் தெரியுது வானத்துல? ஒரு வானம் தெரியுதா? அது வானமா புகையா? புகையா வானமா? வானம் முதல் முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்தை இருக்கிறப்ப அதே போலதான் புகையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைக்கின்றான். துஹான் என்ற புகை, அது துஹான் அப்படின்னு சொன்னா புகை, புகையால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வானத்தை படைக்கிறான். அந்த வானத்துல என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மலக்கு இருக்கிறான். அந்த வானத்தை அவங்க மெராஜுடைய பயணத்துல ஆரம்பிக்கிறாங்க. பாருங்க, வானத்தை எட்டுறதுக்கு முன்னாடி ஒரு மலக்கு இருக்கிறாங்க. அந்த மலக்கு கேட்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, எங்க போறீங்க? இல்ல, அல்லாஹ்வை சந்திப்பதற்காக ரசூலை அழைத்து வர சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கு அனுமதி தானா? அதாவது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், எவ்வளவு பெரிய ரசூலா, எவ்வளவு பெரிய இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி என்பது அந்த இடத்துல இருக்கு. அதே போல இதை முடித்த விதமாக முதல் வானத்தில் செல்கின்றார்கள். அங்கு ஆதம் சொல் ஆதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கின்றார்கள். பார்த்து சலாம் சொல்கின்றார்கள். சலாம் அலைக்கும் என்பதாக சொல்கின்றார்கள். அவர்கள் பதில் சலாம் சொல்கின்றார்கள். சொன்ன வண்ணமாக அவர்கள் வலது பக்கம் பார்க்கிறார்கள். வலது பக்கம் பார்த்துட்டு ரொம்பவுமே சந்தோஷமா பார்க்கறாங்க, சந்தோஷப்படுறாங்க, ஆனந்தப்படுறாங்க. எந்த அளவுக்கு அந்த ஆனந்தம் சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு, அதாவது அவருடைய முகம் சொல்லுவாங்கல்ல, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அந்த ஆனந்தம் மிக்க ஆனந்தம் சொல்லுவாங்கல்ல, அதாவது சாதாரண மகிழ்ச்சி படுறதை விட ஆனந்த பெருவெள்ளம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஆனந்தம் என்ன பண்றாங்க, பெறுறாங்க. இதே போல அதே நம்ம நான் வலது ஒரு வானத்தில் இருக்கும் அடுத்த வானத்திற்கும் மத்தியில் ஐநூறு, ஒரு நபர் ஐநூறு ஆண்டு நடைபயணம் மேற்கொண்டால் எவ்வளவு தூரம் போகும்? ஒரு நாளைக்கு நம்ம சும்மா எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், ஒரு நாளைக்கு அனசு நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? முடியாது. இருநூறு கிலோமீட்டர் நீங்க நடக்கிறீங்க ஒரு நாளைக்கு. ஐநூறு ஆண்டு ஒரு மனிதன் உலகத்துல இருந்து நடந்தே சென்றால் எவ்வளவு தூரம் நீடிக்குமோ, எவ்வளவு நீட்டும் அந்த அளவிற்கு ஒரு வானத்திலிருந்து அடுத்த வானத்திற்கான அந்த கேப். அதே போல இரண்டாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அந்த இரண்டாவது வானம் முழுக்க முழுக்க இரும்பு உலோகத்தால் படைக்கப்பட்டது. இரும்பு உலோகத்தால் படைக்கப்பட்ட நாம் பார்க்கிற வானம் வெறும் மேல மேல அந்த முதல் வானத்தை மட்டும் நம்ம பார்க்கிறோம். அதிலேயே நம்ம புகைகளை பார்க்கின்றோம். அதை தாண்டி பல ஆறு வானங்கள் இருக்கின்றது. அதையும் தாண்டி சித்ரத்துல் முன்தஹா, அதையும் தாண்டி அல்லாஹ் ரஃப்ரஃப் என்று சொல்கின்ற இடம், அதையும் தாண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொன்னான இடம். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது வானத்திலே இரண்டு அழகிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு நபர் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னொரு நபர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். நம்ம எல்லாம் கேட்கலாம், எதுக்காக ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு இடத்துல இருக்கிறாங்க? எதுக்கு ஒவ்வொரு வானத்திலையும் ஒவ்வொரு நபிமார்கள் இருக்க எதுக்கு வைக்கிறான் அல்லாஹ்? எல்லாமே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு படிப்பினை. இப்ப நீ சிந்திச்சு பாருங்க, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய கடைசி தருவாயில தம்முடைய கடைசி தருவாயில சஹீதாக மரணிப்பார்கள். சஹீதாக மரணிப்பார்கள். அப்போது ஜிப்ரீல் அவர்கள் சொல்வார்கள், நீங்களும் சஹீத், அதாவது சஹீத் என்ற அடிப்படையில் நீங்கள் மரணிப்பீர்கள். எப்படி ஒரு கேள்வி வரும், எப்படி சஹீத் என்ற அடிப்படையில்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விஷம் வைக்கப்படும். ஒரு முறை என்ன பண்ணுவாங்க, யகூதியோட பெண்மணி என்ன பண்ணுவாங்க சொன்னா, விருந்துக்கு என்ன பண்ணுவாங்க, கூப்பிடுவாங்க. விருந்துக்கு கூப்பிடுறப்ப அந்த பெண் என்ன பண்ணுவாங்க, சஹாபாக்களை கூட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுறதுக்காக போவாங்க. அப்ப சாப்பிட போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சாப்பிட்டாங்களான்னு பார்த்து தான் என்ன பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. அப்போ ஒரு சஹாபி சொன்னா டக்குன்னு என்ன பண்றாங்க, சாப்பிடுறாங்க அந்த மாமிசத்துல. அந்த மாமிசத்துல விஷம் என்ன பண்றது, கல கலக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை என்ன பண்றாங்க, மாமிசத்தை வாயில் வைக்க போகிற அந்த மாமிசம் பேசுகிறது, யார் ரசூலுல்லாஹ், என் மீது விஷம் இருக்கிறது, நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்றார். அவர் விருந்து அழைத்து விட்டார். அதனால் அந்த நோக்கத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கொள்கின்றார்கள். அதன் பிறகு கேட்கிறார்கள், எதற்காக எனக்கு விஷம் வைத்தாய் என்பதாக கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொல்கின்றார், நீங்கள் நபியாக இருந்தால் இது உங்களுக்கு எதுவும் செய்யாது, நீங்கள் நபி இல்லாமல் ஒரு சாதாரண மனிதனாக இருந்தால் நீங்கள் இங்கே இருந்து விடுவீர்கள் என்பதாக சொன்னார்கள். வரலாறு குறிப்பிடப்படுகிற அந்த பெண்மணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டார்கள் என்பதாக. அதே போல நாம் ஈசா அவர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் படிப்பினைகளை வைத்திருக்கிறார். சாதாரணமாக நாம் உற்று நோக்கக்கூடிய விஷயம் கிடையாது. எதுக்காக ஒவ்வொரு வானங்கள் இப்படி படைக்கப்பட்டுச்சு, அதுல பல விஷயம் இருக்கு. எதுக்கு நபிமார்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க, அந்த நபிமார்கள் எதற்காக அங்க இருக்கிறாங்க, பல விஷயங்கள் நம்ம ஆலோசி ஆலோசிக்க வேண்டும், அதை நாம் அனுபவிக்க வேண்டும். எந்தெந்த நபிமார்கள் எதற்காக இருக்கின்றார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய காலத்துல, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழக்கூடிய காலத்துல இறந்த உடல்களுக்கு என்ன பண்ணுவாங்க, உயிர் கொடுப்பாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மோஜிசாத் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதை அறிவிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை அறிவிக்கின்றார்.
ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம்முடைய வீட்டிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து வைப்பதற்காக அழைக்கின்றார்கள். ஆனந்தம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுடைய வீட்டுக்கு வர போறாங்க அப்படின்னு ஆனந்தத்துல என்ன பண்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்த பகுதி என்ன பண்றாங்க, எடுத்து வைக்கிறாங்க. ஆடு அறுக்கிறப்ப அந்த ஆடு அறுக்கிறாங்க. அந்த ஆடு அறுக்கிறது பாதி பசங்க என்ன பண்றாங்க, ரெண்டு பேர் பாக்குறாங்க. இப்படிதானே நம்ம அத்தா அறுத்தாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பையன் சின்ன பையன் என்ன பண்ணிடுறான், வெட்டிடுறான். அதாவது அறுத்துடுறான், விளையாட்டு போல அறுத்துடுறான். இதை பார்த்து திகைத்த வண்ணமா அந்த பெரிய பையன் என்ன பண்ணிடுறான், மர இறந்தவர், அதாவது மரணிச்சிட்டாங்க. மரணிச்சதுக்கு அப்புறம் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ரொம்பவுமே ஒரு பெரும் கவலை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர போறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, வர போறாங்க, அவங்க முன்னாடி நம்ம இதே துக்கத்தை வச்சு போனோம்னு சொன்னா அவங்க நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வர பாக்கியத்தை நம்ம பெற விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி அந்த தன்னுடைய மகன்களை ஒரு அதாவது ஒரு மறைச்சு என்ன பண்ணிடுறாங்க, தன்னோட வீட்டுல ஒரு அலமாரில அடைச்சு வச்சிருவாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அந்த ஏக்கம் துக்கத்தெல்லாம் விட்டுட்டு, அந்த கவலைகள்லாம் விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு போவாங்க. யா ரசூலுல்லாஹ், உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கேன் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு விருந்துக்காக நீங்க வாங்க ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. உடனே விருந்திற்காக என்ன பண்றாங்க, வராங்க, சாப்பிட உட்கார்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது ஜாபிர் சொன்னாங்க, சாப்பிடலாமா என்று அனுமதி கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய குழந்தைகளையும் அழைத்து வாருங்கள், நாம் எல்லாம் ஒன்றாக சாப்பிடுவோம். அப்போது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஏய், நாம சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல அவர்கள் வர சொல்லுன்னு சொல்லும் பொழுது அப்போ ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களுடைய கண்களில் எல்லாம் கண்ணீர் பற்றி போயிருக்கின்றது, கண்ணீர் எல்லாம் கொட்டுகின்றது. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உம்முடைய மகன்களுடைய பெயரை சொல்லி நீங்கள் அழையுங்கள், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டவர்கள் வருவார்கள் என்று சொன்னார். அதே போல ஜாபிர் அவர்கள் கூப்பிடுகின்றார்கள். அந்த இரண்டு மகன்களும், இறந்த இரண்டு மகன்களும் வருகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட முஅஜிஸாத்துகளையும் தரும் படிப்பினையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கான். நம்ம சாதாரண வார்த்தை இவங்க இருந்தாங்க அவங்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம், நேரம் போனா போயிட்டு போகுது, புரிஞ்சுங்களா? ஆனா இப்படிப்பட்ட விஷயத்தை நம்ம எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் நம்ம கேட்போம். நான் ஏன் இவ்வளவு பிரீஃபா பேசுறேன்னா, பிரீஃபா பேசுறத தாண்டி ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்னு என்ன பண்ணும் புரியும். ஆனா அந்த புரியுற விஷயத்தை என்னைக்காச்சும் ஒரு நாள் என்ன பண்ண பேசுறப்ப அவனுக்கு ஞாபகம் புரிஞ்சுங்களா? அதே போல அடுத்த வானத்திற்கு செல்லும் போது அவர்கள் எப்படி உட்கார்ந்துருந்தாங்கன்னு சொன்னா, அதாவது மாணிக்க ஊஞ்சல் என்ன பண்ணா உட்கார்ந்துருந்தாங்க. இரண்டாவது வானத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மாணிக்க ஊஞ்சல்களில் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் அமர்ந்திருக்கும் பொழுது பக்கத்துல ஒரு மலக்குமார்கள் கூட்டம் இருக்கு, பக்கத்துல ஒரு மலக்குமார்கள் கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்தை பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, யார் இந்த கூட்டம், இந்த மலக்குமார்களுடைய கூட்டம்லாம் என்ன கூட்டம் என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பதிலளிச்சாங்க, இல்ல இவங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய கூட்டத்தில் உங்களுடைய உம்மத்திற்கு பெரும் துயரம் ஏற்படும் பொழுது, உங்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது உதவி புரிவதற்காக இவர்கள் இருக்கின்றார்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள். அதே போல அடுத்த வானத்திற்கு அவர்கள் செல்வார்கள். இந்த ஒரு குறிப்பிலே அவர்கள் ரிவாயத்தில் இப்படி வருகின்ற சரியாக மிஅராஜ் முடிந்த முடிந்த பதினைந்து பதினைந்து மாதங்களுக்கு பிறகு பத்ருடைய யுத்தம் நடக்கிறது. அந்த யுத்தத்திலே அந்த மலக்குமார்கள், எந்த மலக்குமார்களை சொல்லி காமித்தார்களோ அவர்கள் உதவி செய்கின்றார்கள். இதை தொடர்ந்து மூன்றாவது வானத்திலே செல்கின்றார்கள். செம்பு வடிவம், அதாவது செம்புடைய உலோகத்தால் அது படைக்கப்பட்டது. செம்பு உலோகத்தால் படைக்கப்பட்டது. அங்கு அழகில் சிறந்தவர் அழகு யூசுப் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு சொல்றார்கள், அவருடைய முகம் முழு மதியை போல இருந்தது, ஒரு பௌர்ணமி நிலவுடைய அழகை போல அவர்கள் அழகு இருந்ததாக சொல்றார்கள். இதையும் நாம் படிப்பினை சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன ஆயிற்று ஆயிஷா, என்ன ஆயிற்று, ஏன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவாங்க, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்திலே அழகானவர்கள், அவர்களை கண்டு பெண்கள் எல்லாம் ஆப்பிள்களை கையில் வைத்து அவர்களை கைகளை வெட்டி கொண்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் உங்களை பார்த்திருந்தால், உங்களுடைய அந்த அழகை பார்த்திருந்தால் தம்முடைய இருதயத்தையே வெட்டியிருப்பார்கள் யா ரசூலுல்லாஹ். அப்படிப்பட்ட அழகை யா ரசூலுல்லாஹ் என்பதாக தம்முடைய காதல், தம்முடைய அந்த அழகுடைய விஷயங்களை அழகாக சொல்வார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இதுவும் ஒரு படிப்பனையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த நபிமார்களும் ஒரு சாதாரணமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. அடுத்த வண்ணமாக அடுத்த நான்காவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அது முழுவதுமாக தங்க உலோகத்தால், தங்கத்தால் செய்யப்பட்டது. இந்த நான்காவது வானம் முழுமையாக தங்கத்தால் செய்யப்பட்டது. அங்கே ஒரு அழகிய மாளிகை ஒன்று இருக்கிறது. அழகிய மாளிகை ஒன்று இருக்கிறது. அதில் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக எழுதி, இது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிம்மாசனம் என்று எழுதியிருக்கிறார். அந்த இடத்துல ஐந்தா அந்த நாலாவது வானத்துல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. இருக்கிறாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு சலாம் சொல்றாங்க. சலாம் சொன்னதுக்கு அப்புறம் கேட்கறாங்க, என்ன எங்களுக்கு முன்னாடியே சொர்க்கத்துக்கு பக்கம் போன மாதிரி தெரியுது, சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிட்டீங்க போலயே அப்படின்னு கேட்கும் பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தாங்க, இல்லை யா ரசூலுல்லாஹ், முதல் முதலில் இந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடியவர்கள் முஹம்மது உம்மத்தி முஹம்மது இருக்கக்கூடிய கூட்டம் தான் என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகாகத்தான் நாங்கள் எல்லாம் செல்வோம் என்பதாக இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சொன்ன ஒரு குறிப்பு என்ன தெரியுமா? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இந்த மாளிகையில உம்மத்தி முஹம்மது அவர்கள் நுழைந்ததுக்கு அப்புறம் தான் நுழையப்படும் என்ற வாசன வசனங்களும் எழுதப்பட்டிருக்கிறதை காண்பித்தார்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் அடுத்த அடுத்த ஐந்தாவது வானத்தை செல்கின்றார்கள். அந்த ஐந்தாவது வானம் முழுவதுமாக பவள கற்களை கொண்டு பவள கற்களை கொண்டு அடிப்படையாக வைத்து வானம் தயாரிக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு வானத்தையும் நம்ம நல்லா சிந்திக்கணும். ஒவ்வொரு வானத்தையும் அல்லாஹ் எப்படியெல்லாம் படைச்சிருக்கான் நீங்க நினைங்க. மொத்தமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாலு விதமான படைப்பு, நாலு விதமா அல்லாஹ் நாலு பொருட்களை மெயினாக படைக்க செஞ்சிருக்கான். ஒண்ணு என்ன சொன்னா மண்ணை வைத்து என்ன பண்ண அல்லாஹ் செஞ்சிருக்கான். இன்னொன்னு ஒளியை வைத்து என்ன பண்ணிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கான். புரிஞ்சுங்களா? இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒளியையும் இந்த மண்ணையும் இன்னொன்னு என்னது நெருப்பை கொண்டு என்ன பண்ண அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கான். என்ன நீரை கொண்டு என்ன பண்ண அல்லாஹ் படைச்சிருக்கான். இப்போ சுப்ஹான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒட்டுமொத்த சிறப்புகளையும் வைத்து இதை ஒரு இந்த நான்கு விஷயங்களையும் அடிப்படையை தாண்டி ஒரு விதமான விஷயங்களை கொண்டு நம்ம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கான். ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் படைக்கும் பொழுது சாதாரணமாக படைப்பதில்லை. பவள கற்களை கொண்டு முழுமையாக படைத்திருக்கின்றான். வானமே இப்படி இருக்குன்னு சொன்னா அந்த வானத்தை தாண்டி உள்ள சொர்க்கங்கள், அந்த வானத்தை தாண்டி சொர்க்க சுக சுகபோகங்கள்லாம் எப்படி இருக்கு நம்ம சிந்திக்க வேண்டும். அடுத்த வண்ணமாக அந்த ஐந்தாவது வானத்திலே ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். அவர்களை பார்த்து சலாம் சொல்கின்றார்கள், அவர்கள் பதில் சலாம் சொல்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து ஆறாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். அங்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். அது முழுவதுமாக மாணிக்க கற்களால் செய்யப்பட்டது. மாணிக்க கற்களால், மாணிக்க உலோகங்களால் படைக்கப்பட்டது ஆறாவது வானம். அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே தேம்பி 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 அழுகுறாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எதற்காக அழுகுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்ல என்னுடைய உம்மத்து, என்னுடைய உம்மத்து என்பது உங்களுக்கு முன்னாடி, அதாவது உங்களுக்கு முன்னாடி நான் பண்ண வாழ்ந்தேன். ஆனா என்னுடைய உம்மத்து அதிகமாக நரகத்தின் பக்கம் போகக்கூடியவர்களா இருக்கிறாங்க, சொர்க்கத்துக்கு போறவங்க ரொம்பவுமே கம்மி. ஆனா உங்களுடைய உம்மத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நினைத்து நான் அழுகின்றேன். அதாவது இதற்கு கீழே அறிஞர் பெருமக்கள் சொல்லுவாங்க, அவங்க வந்து கவலையின் அடிப்படையில் சொன்னார்களே தவிர அகங்காரம் அடிப்படையில் அவர்கள் சொல்லவில்லை என்பதை ரிவாயத்தில் அடிப்படையாக அவர்கள் காண்பித்திருப்பார்கள். அதை தொடர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அடுத்த வானமாக ஏழாவது வானத்திற்கு செல்கின்றார்கள். ஏழாவது வானம் முழுவதுமாக வைடூரியங்களால் படைக்கப்பட்டது. வைடூரியங்களால் படைக்கப்பட்டது. அங்கே நம்முடைய ஸல்லல்லாஹு பாட்டனாராகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அவர்கள் சொல்றார்கள், வலது சாலிஹின் என்பதாக சொல்றார்கள். என்னுடைய அருமையான மகனே வா என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூப்பிடுகின்றார்கள். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உம்முடைய உம்மத்திற்கு இந்த ஒரு விஷயத்தை எத்தி வைத்து விடு. மூன்றாவது கலிமாவை உம்முடைய உம்மத்திற்கு நீ என்ன பண்ணு, சொல்லிக் கொடு. அது சொர்க்கத்துடைய நுழைவாயிலுக்காக, சொர்க்கத்துடைய பாஸ்போர்ட்டாக இருக்கிறது என்பதாக, சீட்டு உள்நுழையக்கூடிய சீட்டாக இருக்கிறது என்பதாக யார் சொல்லிக் கொடுக்கிறார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதை தொடர்ந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களையும் பார்த்துவிட்டு அவர்களுடைய அன்பர்கள் அவர்களிடம் பேசிவிட்டு அடுத்ததாக சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்திற்கு போகின்றார்கள். சித்ரத்துல் முன்தஹா என்பது ஒரு அற்புதமான மரம். அந்த மரத்தில் பல கிளைகள் இருக்கும். அந்த பல கிளைகள் எல்லாம் ஒவ்வொரு கிளைகளுக்கும் ஒரு லட்சம் இலைகள் இருக்கும். அந்த ஒரு லட்சம் இலைகள் எவ்வளவு, ஒவ்வொரு இலைகளுமே யானைகளுடைய காதளவிற்கு வரும் இருக்குமா. அதுல ஒவ்வொரு இலைகளுமே மலக்குமார்கள் இருந்து திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த நபர்கள் இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து பேசுவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.